தித்திக்கும் திரையிசை பாடல்கள் தந்த திரைப்பட பாடகர்கள் வரிசையில் TMS என்கின்ற சொல் முத்திரை பதிக்கும் மூன்றெழுத்து சொல். இந்த TMS என்கிற வார்த்தைக்கு சொந்தக்காரரான சௌந்தரராஜன், சௌந்தரம் என்றால் அழகு. இந்த அழகு எல்லாமே புற அழகை மட்டுமே சிந்திக்கக்கூடியதாக மற்றவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிற பொழுது இவர் மட்டும்தான் அவருடைய குரல் அழகை உலகெங்கும் பறைசாற்றியவர். அவர்களுடைய குரலால் தான் உலகெங்கிலும் தமிழ் தேமதுர குரலாக ஒலித்தது. அவரை நினைக்கின்ற பொழுது அவர் எங்கள் மண்ணின் மைந்தர், மதுரை மண்ணுக்கு சொந்தங்கள் எத்துணையோ, அதில் புகழ்பெற்ற பல்வேறு தளங்களுக்கு சென்றவர்களுள் உச்சத்தில் சென்ற உத்தமராக காட்சி தரக்கூடியவர் நம்முடைய TMS அவர்கள். அரசியல் தலைவர்களுக்கு அடுத்தபடியாக திரைப்பட பாடகருக்காக ஒரு பெருந்திரள் கூட்டம் சித்திரை திருவிழாவை போல கூடியிருந்தது என்றால் அது நிச்சயமாக TMS அவர்களுடைய கச்சேரி என்றைக்கு இருக்குமோ அன்றுதான். அன்று தொடங்கி இன்று வரை அவருடைய குரல் எப்படி ஒரு கண்ணாடி போல தன்னுடைய பாத்திரம் நீரானது எந்தெந்த பாத்திரங்களுக்கு போகிறதோ அந்தந்த பாத்திரங்களுக்கு பொருந்திக் கொள்வது போல எம்ஜிஆருக்கு பாடினார் அது எம்ஜிஆர் குரல் என்பது போல இருக்கும், சிவாஜிக்கு பாடினால் அது சிவாஜிக்கு பாடுவது போல இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான அல்லது தனித்துவம் வாய்ந்த ஒரு பாடகர் என்றால் அது TMS ஒருவர் தான்.
டிஎம்எஸ் ஐயா பாடின பாட்டில் நிறையா பாட்டு எனக்கு பிடிக்கும். அதில் வந்து அவர் பாடினது அச்சம் என்பது மடமையடா அப்படின்ற பாட்டு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு. ஆக்சுவலாக அந்த பாட்டு எம்ஜிஆர் பாடு எல்லாம் பார்த்து அதோட ஆக்சுவலாக வந்து அந்த அந்த எம்ஜிஆருக்கு ஒரு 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 இது கொடுக்கறதே வந்து அந்த பின்னாடி அவரோட வாய்ஸ் தான். அப்போ அந்த வாய்ஸ் எப்போ நம்ம கேட்டாலும் வந்து நம்மளுக்கு நம்மள அறியாமையே ஒரு உணர்ச்சி வந்து நம்மளுக்கு வரும். அச்சம் என்பது மடமேடா அஞ்சாமை திராவிடர் உடமேடா அப்படின்னு அவர் பாடுறப்ப ஒரு ஒரு உணர்ச்சி வசப்படுவோம் நம்ம. அது மாதிரி பாடல்கள் தான் அவர் வந்து நிறையா பாடியிருக்கிறாரு.
டிஎம் சௌந்தரராஜன் சாரை பத்தி சொல்லணும்னா அவங்களுடைய பாடல்கள்லாம் ரொம்ப இனிமையா இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி நைட் நேரத்துல கேட்க ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னம்னா அண்ணன் தங்கை பாசத்தை வச்சு பாசமலர் வரல மலர்ந்து மலராக அந்த சாங் வந்து ரொம்ப இனிமையா இருக்கும். அது மாதிரி இப்போ எத்தனை தான் அண்ணன் தங்கச்சி படங்கள் எடுத்தாலுமே அந்த பாட்டுக்கு நிகராக எதுவுமே கிடையாது. எனக்கு அண்ணன் கிடையாது, தம்பி இருக்காங்க. அதனால அந்த பாட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒரு திரைப்படத்துக்கு பாடல் எவ்வளவு முக்கியம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதையும் தாண்டி ஒரு திரைப்படத்துக்கு உயிர் கொடுக்கறது என்னன்னா நம்ம TMS அவர்களுடைய பாடல்கள். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, எம்ஜிஆர் அவர்களுக்கு பாடும்போது ஒரு துணியாவும், அதே இது சிவாஜி கணேசன் சார் அவர்களுக்கு பாடும்போது ஒரு துணியாவும் தன்னுடைய குரலை மாத்தி பாடுற ஒரு திறமை வந்து TMS Soundararaja ஐயா அவர்களுக்கு தான் இருக்கு. நம்ம சோகமா இருக்கிற நேரத்துல கூட கேட்கும் போது அவ்வளவு ஒரு உணர்ச்சி மிக்கதாக இருக்கு அந்த பாடல்கள்.
நான் சின்ன வயசுலேருந்து ரொம்ப டிஎம்எஸ்ஸால் ஈர்க்கப்பட்டவன். டிஎம்எஸ் பாடல்கள்னாலே அவ்வளோ ஒரு உயிரோட்டமான பாடல்கள். அவருடைய பாடல்களை மிஞ்சறதுக்கு யாருமே இப்போ கிடையாது.
ஒவ்வொருவருடைய உச்சரிப்புக்கும் ஏற்ற மாதிரி எம்ஜிஆர் ஆனாலும் சரி, சிவாஜி ஆனாலும் சரி, அவருடைய உச்சரிப்புக்கு ஏற்ற மாதிரி பாடக்கூடிய ஒரே ஒரு தனித்துவம் வாய்ந்த பாடகர் வந்து டிஎம்எஸ். நிச்சயமா அவருடைய ஒரு வார்த்தைகளுக்கும் உயிரோட்டம் கொடுத்து, பாடகருடைய நடிப்புக்கும் உயிரோட்டம் கொடுத்து அவங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு குரல் வளமுடைய ஒரே ஆள் டிஎம்எஸ் ஒருவர் தான். ஆனால் ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் வந்து அந்த பாட்டுக்கே ஒரு ஜீவன் கொடுத்து உயிர் கொடுத்து அந்த பாட்டோடைய மேன்மையை வந்து ரொம்ப எல்லாரும் உணர்வு செய்யக்கூடிய அளவுக்கு வந்து அவருடைய குரல் வளத்தால் மேன்மைப்படுத்தினவர் கண்டிப்பாக டிஎம்எஸ்ங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.